இவ்வளவு கோயில், இவ்வளவு குளம், இவ்வளவு ஆன்மீகம்.
அது எனக்கு கடவுள் நம்பிக்கை எப்பவுமே இருந்திருக்குங்க. எனக்கு யாருமே இல்லாத டைம்ல வந்து எனக்கு கடவுள் மட்டும்தான் இருந்தாரு. கடவுள் மட்டும்தான் எனக்கு அந்த சப்போர்ட் கொடுத்தாரு. யாருமே எனக்கு வந்து பரவாயில்ல, உன் வாழ்க்கை வந்து கரெக்டாக தான் இருக்கும், நல்லா இருக்கும்னு ஒரு வார்த்தை சொன்னது கிடையாது. அப்போ அந்த கடவுள் மட்டும்தான் இருந்தாரு. அதனால அந்த கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகம்.
ஓமெனும் பிரணவ மந்திர கந்தனே என் முருகனே, யாவும் நீ என யாக்கை உனக்கென நாளும் காத்திடு குமரனே. அழகு
என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் தேரழகை. அந்தி மஞ்சள் நிறத்தவளை என் நெஞ்சில் நிலைத்தவளை, நான் என்னென்று சொல்வேனோ அதை எப்படி சொல்வேனோ.
முருகப்பெருமான் சொன்ன வார்த்தையை நாம ஞாபகம் வச்சுக்கணும். நம்முடைய வாழ்க்கையில எத்தனை துன்பம் வந்தாலும், எத்தனை பிரச்சனை வந்தாலும், எத்தனை இடர்கள் வந்தாலும் எதிர்த்து நிக்கணும், போராடணும். அதுதான் நமக்கு உண்மையான வெற்றியை நோக்கி அழைச்சிட்டு போகுங்கிறது ஞாபகம்.
ஈசன் மகனே என்னை காக்க இங்க உனையன்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா.